வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது J'pura Voice பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் சர்மிகா சிவகுமார். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இவ்வாரத்திற்கான தலைப்புச் செய்திகள். ஜெயபுரவில் உள்ள ஆங்கில மொழி கற்பித்தல் துறையினால் வழங்கப்படும் ஆங்கில டிப்ளமா படிப்பிற்காக கோரப்படும் விண்ணப்பங்கள். ஜெயபுர புவியியல் துறையினால் வழங்கப்படும் புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் தொலைநிலை உணர்திறன் டிப்ளமாவிற்காக வரவேற்கப்படும் விண்ணப்பங்கள். ஜெயபுர மானுடவியல் மற்றும் சமூகவியல் தொடர்பான 9வது சர்வதேச ஆராய்ச்சி மாநாட்டின் ஆவணங்களுக்கான அழைப்பு. ஜெயபுர ரஷ்ய மொழி மையம் வழங்கும் தொழில்முறை ரஷ்ய மொழி டிப்ளமாவின் விண்ணப்பங்களுக்கான அழைப்பு. மீண்டும் நடைபெறவுள்ள ஜெயபுர பொருளாதார அறிவியல் மாணவர் சங்கம் ஏற்பாடு செய்துள்ள எக்கோனின் சைட் கலந்துரையாடல் தொடர். அவையே தலைப்புச் செய்திகள். தொடர்பென விரிவான செய்திகள். ஜெயபுரவில் உள்ள ஆங்கில மொழி கற்பித்தல் துறையால் வழங்கப்படும் ஆங்கில டிப்ளமா படிப்புக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தினால் நடாத்தப்படும் ஆங்கில டிப்ளமா பாடநெறி, அதாவது SLQF நிலை 3 அல்லது NVQ நிலை 5க்கான ஆட்சேர்ப்பானது 9ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 அன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. இந்த பாடநெறிக்கான நேர்காணலானது மே மாதம் 11ஆம் தேதி 2024 அன்று பல்கலைக்கழக கல்வி நிறுவனத்தில் நிறைவு பெற்றது. ஜெயபுர புவியியல் துறையினால் வழங்கப்படும் புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் தொலைநிலை உணர்திறன் டிப்ளமாவிற்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் 2024-2025 கல்வியாண்டிற்கான மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தினால் வழங்கப்படும் புவியியல் தகவல் அமைப்புகள் மற்றும் தொலைநிலை உணர்திறன் டிப்ளமாவிற்கான விண்ணப்பங்களை அழைக்க தொடங்கியுள்ளது. பட்டதாரி அல்லாத பணியாளர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியும். மற்றும் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் இறுதி தேதி மே 20, 2024 அன்று முடிவடைகின்றது. பட்டதாரி அல்லாத பணியாளர்கள் மற்றும் மாணவர்களுக்கான புவிசார் தகவல் துறைகளில் தொழில்முறை தகுதியுடன் ஒரு வாழ்க்கை பாதையை உருவாக்குவதே இந்த டிப்ளமா வழங்குவதன் நோக்கமாகும். ஜெயபுர மானுடவியல் மற்றும் சமூகவியல் தொடர்பான 9வது சர்வதேச ஆராய்ச்சி மாநாட்டின் ஆவணங்களுக்கான அழைப்பு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் பற்றிய புதிய சர்வதேச ஆராய்ச்சி மாநாடு 2025 மார்ச் 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறவுள்ளது. செயற்கை நுண்ணறிவு யுகத்தின் வளர்ச்சிக்கான நிலையான ஆராய்ச்சி என்ற கருப்பொருளின் கீழ் இந்த மாநாடு நடாத்தப்படவுள்ளது. அத்தோடு செயற்கை நுண்ணறிவு மற்றும் நிலைத்தன்மையின் வழிகளை ஆராய்வது குறித்து விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கான ஆய்வுக் கட்டுரைகளின் சுருக்கமானது ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2024க்கு முன்னதாக சமர்ப்பிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகின்றது. ஜெயபுர ரஷ்ய மொழி மையம் வழங்கும் தொழில்முறை ரஷ்ய மொழி டிப்ளோமாவிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ரஷ்யாவின் Ural State University of Economics நிறுவனத்துடன் இணைந்து நடாத்தப்படும் ரஷ்ய மொழி நிபுணத்துவ டிப்ளோமா படிப்பிற்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த டிப்ளோமா படிப்பு இந்த ஆண்டு ஜூன் மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ளது. ரஷ்ய மொழி மற்றும் கலாச்சாரம் பற்றிய பரந்த புரிதலுடன் தொழில்முறை திறன்களை கொண்ட மாணவர்களை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக அமைகின்றது. ஜெயபுர பொருளாதார அறிவியல் மாணவர் சங்கம் ஏற்பாடு செய்துள்ள எக்கோனின் சைட் கலந்துரையாடல் தொடர் இந்த ஆண்டு மீண்டும் நடைபெறவுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மேலாண்மை கற்கைகள் மற்றும் வணிகவியல் நிறுவனத்தின் வணிக பொருளாதார மாணவர் சங்கம் ஏற்கனவே 9வது முறையாக எக்கோனின் சைட் 2024 உயர்தர பொருளாதார அறிவியல் பாடத்திற்கான துணை தொடர் கருத்தரங்கை தொடங்கியுள்ளது. நிகழ்நிலை மற்றும் நேரடியாக ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த கருத்தரங்கு தொடர் வணிக பொருளாதாரத்துறையில் மூத்த விரிவுரையாளர்களால் நடாத்தப்பட்டது. 7ஆம் தேதி மே மாதம் 2024 அன்று ஜூம் மூலம் நிகழ்நிலையாக நடைபெற்றது. மேலும் நேரடி கலந்துரையாடல்கள் 21ஆம் தேதி மே மாதம் 2024 அன்று மகரகம இளைஞர் சேவை கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. இத்துடன் இவ்வாரத்திற்கான ஜெயபுர பிரதான செய்திகளின் அறிக்கை நிறைவடைகின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்த வார செய்தி அறிக்கைகளுடன். வணக்கம்.